இயேசுவின் இரத்தம் ஜெயம். சித்திம் மரத்தால் ஒரு பலிபீடம் செய். நீளம் ஐந்து முழம், அகலம் ஐந்து முழமாக பலிபீடம் சதுர வடிவமாயிருக்கட்டும். அதன் உயரமோ மூன்று முழம். அதன் நான்கு மூலைகளிலும் கொம்புகள் அமைப்பாய். கொம்புகளும் பலிபீடத்தின் பாகமாகவே விளங்கும். பின் அதை வெண்கலத்தால் மூடு. பின்னர் அதை சார்ந்த சாம்பல் சட்டிகள், அள்ளுகருவிகள், பலிக்கிண்ணங்கள், முள்கரண்டிகள், நெருப்புத் தட்டுகள் ஆகிய எல்லா கலன்களையும் வெண்கலத்தில் செய்வாய். அதை சுற்றி வலை பின்னலான வெண்கல வேலைப்பாடு செய்து அத்தோடு இணைப்பாய். நான்கு மூலைகளிலும் நான்கு வளையங்களை பொருத்துவாய். பலிபீடத்தின் பாதி பகுதியை எட்டும்படி அதன் விளிம்புக்கு கீழே வலை பின்னலை பொருத்து. பலிபீடத்தின் தண்டுகளை சித்திம் மரத்தால் செய்து அவற்றை வெண்கலத்தால் மூடுவாய். பலிபீடத்தை தூக்கி செல்வதற்காக அதன் இரு பக்கங்களிலும் இத்தண்டுகள் வளையங்களில் செலுத்தப்படும். பலகைகளை சேர்த்து உள்கூடாக பலிபீடத்தை செய்ய வேண்டும். மலைமேல் உனக்கு காண்பிக்கப்பட்டபடி அது செய்யப்படட்டும். திரு உறைவிட முற்றத்தை நீ உருவாக்குவாய். தெற்கு பக்கம் தென் திசை நோக்கி முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டால் செய்த தொங்கு திரைகளை நூறு முழ நீளத்திற்கு போட வேண்டும். அதற்கு இருபது தூண்களும் வெண்கலத்தில் இருபது பாத பொருத்துகளும் தூண்களுக்கான வெள்ளி கொளுத்துகளும் பூண்களும் தேவை. அவ்வாறே வடபக்கத்தில் நூறு முழ நீளமான தொங்கு திரைகளும் அவற்றுடன் இருபது தூண்களும் இருபது வெண்கல பாத பொருத்துகளும் தூண்களுக்கான வெள்ளி கொழுத்துகளும் பூண்களும் தேவை. மேற்கு பக்கத்தில் முற்றத்தின் அகல பகுதி ஐம்பது முழ தொங்கு திரைகளாலும் அதற்கான பத்து தூண்களாலும் பத்து பாத பொருத்துகளாலும் அமையும். கதிரவன் தோன்றும் கீழ்த்திசை நோக்கிய முற்றத்தின் அகலம் ஐம்பது முழம். அதன் ஒரு பகுதி பதினைந்து முழ தொங்கு திரைகளாலும் மூன்று தூண்களாலும் மூன்று பாத பொருத்துகளாலும் அமையும். மறுபகுதி பதினைந்து முழ தொங்கு திரைகளாலும் மூன்று தூண்களாலும் மூன்று பாத பொருத்துகளாலும் அமைக்கப்படும். நடுப்பகுதியில் நீலம், கரும் சிவப்பு, சிவப்பு நிற நூலாலும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டாலும் பின்னல் வேலைப்பாட்டுடன் அமைந்த இருபது முழ தொங்கு திரை முற்றத்தின் நுழைவாயிலாக விளங்கும். அதற்காக நான்கு தூண்களும் நான்கு பாத பொருத்துகளும் அமைக்கப்படட்டும்.
முற்றத்தை சுற்றியுள்ள எல்லா தூண்களுமே வெள்ளியால் மூடப்பட்டிருக்கும். அவற்றின் கொளுத்துகள் வெள்ளியாலும் பாத பொருத்துகள் வெண்கலத்தாலும் செய்யப்படும். முற்றத்தின் நீளம் நூறு முழம், அகலம் ஐம்பது முழம், உயரம் ஐந்து முழம். திரைகள் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பாட்டால் ஆனவை. பாத பொருத்துகள் வெண்கலத்தால் ஆனவை. திரு உறைவிட திருப்பணிகளுக்கான அனைத்து பொருட்களும் அங்குள்ள கொளுத்துகளும் முற்றத்திலுள்ள எல்லா கொளுத்துகளும் வெண்கலமாய் இருக்கும். விளக்குக்காக பிழிந்த தூய்மையான ஒலிவ எண்ணெய் கொண்டு வரப்பட வேண்டுமென்று இஸ்ரேல் மக்களுக்கு நீ கட்டளையிடுவாய். சந்திப்பு கூடாரத்தில் உடன்படிக்கை பேழைக்கு முன்னுள்ள தொங்கு திரைக்கு வெளியே அணையா விளக்கு எரிந்து கொண்டிருக்கட்டும். ஆரோனும் அவன் புதல்வரும் இரவிலும் பகலிலும் அதை கவனித்துக் கொள்ளட்டும். தலைமுறைதோறும் இஸ்ரேல் மக்களுக்கிடையில் மாறாமல் நிற்கும் சட்டம் இது. ஆமேன்.